பார்கவ விநாயக புராணத்தில் லீலா காண்டத்தில் கணபதிக்கு பனிரெண்டு அவதாரங்கள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று தூமகேது, தூமர்கேது என்றும் சொல்வார்கள். தூமாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். ராவணன், சூரபத்மன், ஹிரண்யகசிபு யாவரும் ஈஸ்வர பிரம்ம வரம் பெற்றவர்கள். ஆனால் அசுர குணம் இருந்தது. அசுர குணமே, அகங்காரமே அவர்கள் அழிவுக்கு காரணமாகியது. அவனது ராஜதானியில் ஒரு சிற்றரசன். அரசனுடைய பத்தினியின் வயிற்றில் மகாவிஷ்ணுவின் அம்சமாக குழந்தை பிறந்து அதன் மூலமாகவே அவனுக்கு மரணம் என்று தூமாசுரனின் பக்த குணத்தால் அவனுக்கு தெரிந்தது. தூமாசுரன் தனது அந்தரங்க மந்திரியை கூப்பிட்டு அந்த அரசன் மனைவியை இரவில் கடத்தி கொன்றுவிடச் சொன்னான். அந்த சிற்றரசன் மனைவி இருவரும் கணபதி உபாசகர்கள். கர்ப்பிணியாய் இருக்கும் அவளை கொல்ல மந்திரிக்கு மனம் இசையவில்லை. அந்த சிற்றரசன் ராணி இருவரையும் ஒரு இரவு கடத்தி வெகு தூரத்தில் உள்ள காட்டில் விட்டுவிட்டான். இவர்களுடைய கணபதி உபாசனையால் விஷ்ணு அம்சமாக கணபதி குழந்தையையும் பெற்று காட்டிலேயே வசித்தனர். மந்திரி தான் கூறியும் அந்த கர்ப்பிணியை கொல்லவில்லை, தலைமறைவாக எங்கோ வாழ்கிறார்கள் என்று ராஜா அறிந்ததும் மந்திரியை வசைமாறி பொழிந்ததுடன் அவன் அவர்களை விட்ட இடம் தெரிந்து கொன்றுவிடலாம் என்று சென்றான். அங்கே அவர்கள் சிறிய குழந்தையுடன் விளையாடுவதை பார்த்து பெரும் கோபமுற்றான். குழந்தையுடன் மூவரையும் கொல்ல அஸ்திரம் போட்டான். என்ன அஸ்திரம்? அது தூம அஸ்திரம், அதாவது விஷப்புகையான அஸ்திரம். அந்த கணேச விஷ்ணு குழந்தை வயிற்றில் அந்த அஸ்திரத்தை ஜீரணித்து விட்டது. மேலும் மேலும் போட அஸ்திரத்தின் கதி அதே கதிதான். குழந்தை சிரித்தது. அந்த தாய் தந்தையர் என்ன செய்வது என்று கலங்கி கணபதியைத்தான் மனதிற்குள் வேண்டிக் கொண்டனர். தூமாசுரன் அஸ்திரம் போட்டு போட்டு களைத்தான், வெகுண்டான், பயந்தான். குழந்தை பார்த்தது. தூமாசுரனை அழிக்க நேரம் வந்துவிட்டது என்று குபுக்கென்று தன் வயிற்றில் அடக்கிய ஜீரணித்த தூமாசுரனின் விஷப்புகையை வெளியிட்டது. அது வேகமாய் போய் தூமாசுரனை அழித்தது. தன் வினை தன்னை சுடும் என்பர். தூமத்தையே அஸ்திரமாக கொண்டு விளையாடி அசுரனை அழித்த அந்த விஷ்ணு அம்ச கணேச குழந்தையே தூமகேது அல்லது தூம்ரகேது என பெயர் பெற்றது.